இதுனா வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு என்னோடய பிள்ளைங்க மாதிரி தான் எல்லாத்தையும் நினப்பேன். என் ஸ்டூடெண்ட்ஸை எல்லாருமே அதை படிக்கணும். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு நம்ம நம்ம ஊரில் இருக்க டெக்னாலஜிஸ்னால் அந்தளவுக்கு வளர்ந்துருக்குன்னு எனக்கு தெரியல. சரியா? அதனால் இதெல்லாம் கஷ்டம். சரியா? இதுனா வந்து எலிப்ஸுக்கு எலிப்டிக்கல் கிரிட்டு, ரெக்டாங்குலர் கிரிட்டு, என்னடா இது இந்த வடகம் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்பீங்க. இதெல்லாம் ரியல் அண்ட் இமேஜினரி, ரைட்டா? இதெல்லாம் வந்து ஜூம் பண்ணி பார்க்கலாம். இசட் ஸ்கொயர்டு எக்ஸ் ப்ளஸ் ஐ, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் அர்கண்டில். சரியா? இது மாதிரி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறது இந்த இதில் வந்து அனிமேட்னா பண்ணி காட்டும். அப்புறம் இருக்கிறது function grapher, Cartesian to polar, ரைட்டா? ஒரு ஒரு கிராஃபை வந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்து கார்டிஷியன் டு போலாராக மாற்றலாம். எனக்கு இது வந்து பிளாட் பண்ணுதா, பிளாட் பண்ணுறத மோடை நான் போலாருக்கு மாற்றுறேன்னா அதே ஃபங்க்ஷன் போலாரில் மாறிடும். சரியா? இதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இப்போ இதை எனக்கு போலாரில் மாற்று அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குது பற்றியா, ஒரு பாலினாமியலே வித்தியாசமாக இருக்கும். ரைட்டா? ஸோ இதில் வந்து நீ பிளாட் பண்ணி பார்க்கலாம். ரைட்டா? அதே மாதிரி மேத் டிராகன், இதை வந்து நம்ம செஞ்சே ஆகணும். இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு தான் இன்றைக்கி இந்த software போட்டது. இதை பற்றின இதை வந்து நீ எடுத்து படி, என்னோட இன்னொரு வீடியோவில் இருக்கும். இப்போ உன்னை வந்து ஒரு ஐடென்டிட்டியை வந்து ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா நீ என்ன செய்வ தெரியுமா? இந்த மாதிரி எழுதுவ, A into X plus B into ஆறு அப்படின்னு இருக்கு. இது ரொம்ப ஒரு வினோதமான software. நான் காட்டுறேன் பாரு. ரைட்டா? எம்ஏஜிஎன்ஐ மேக்னிஃபையர், ரைட்டா? மேக்னிஃபையர்ஸ், இந்த மேக்னிஃபையரை போட்டு காட்டுறேன் பாரு. இப்போ இதை நான் இப்படி எடுக்கிறேன் பற்றியா, நான் என்ன செய்கிறேன், மைனஸ் ப்ளஸ்லாம் பண்ணல, தூக்கி இப்படி இப்படி வைக்கிறேன் பாரு. இதை நான் செய்ய முடிஞ்சால் நான் பைத்தானில் செஞ்சு நான் ரிலீஸ் பண்ணுறேன். சரியா? உனக்கு உன்னைய ஸ்கூலில் கற்றுத்தர விஷயம், படிப்பு வந்து இன்றைக்கி நேரத்தில் தம்பி, அது என்றைக்குமே எவனாலையும் மாற்ற முடியாது. ஏன்னா நம்ம முட்டாளாக இருக்கிற வரைக்கும் தான் கல்வின்றது வந்து ஒரு வியாபாரமாக இருக்கும். நமக்கு இதெல்லாம் ஓசியில் கிடைக்கிது, இது எங்கே கிடைக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வேலை. கல்வியோட தரம் வந்து வசதியானவங்கக்கிட்டேயோ இல்லாட்டி என்னது பெரிய பணக்காரங்கக்கிட்டேயோ கிடையாது. கல்வின்றதோட தரம் யார்கிட்ட இருக்குது தெரியுமா? அறிவார்ந்த மக்கள்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட தான் வந்து நம்ம கற்றுக்க முடியும். ரைட்டா? இப்போ இந்த மாதிரி ப்ரொஃபஸர்ஸ்னால் இருக்காங்களான்னா கிடையவே கிடையாது. ரைட்டா? இதனால் ஏன் ரொம்ப அட்வான்ஸான டாபிக்ஸை நான் குழந்தைங்கிட்ட கொண்டு போகிறேன் தெரியுமா? குழந்தைங்கனால தான் இதை சரி பண்ண முடியும். ஏன்னா எருமைங்க எல்லாம் காலேஜுக்கு போயிடுச்சு, எருமைங்க படிக்காது, போய் கஞ்சா அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு தெரியும். ரைட்டா? அதனால் அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ வந்து இதில் வேறு என்ன சார் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ரூவ் பண்ண முடியுமா சார்? இப்போ நானாக ஒரு ஈக்குவேஷனை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு பரிசு வாங்கணும்னு நினைக்கிறேன். ப்ளஸ்ஸு சைனு எக்ஸு ரைட்டா? இது உன் ஆர்வத்தை தூண்டுறதுக்கு, சரியா? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு. இதை வந்து நான் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன். இதுக்கு நான் வந்து பல நூற்றாண்டுகளாக பாலினாமியலுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்க. எஸ் இன்ட்டு டின்னு போடுறேன், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன். இப்போ இதை வந்து நான் என்ன செய்கிறேன், பேனை ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குனாங்கன்னு ஒரு கதை கதை இருக்குது நம்ம ஊரில். அதுதான் இந்த software. ரைட்டா? இப்போ ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்க போகிறேன் பாரு. என்ன என்னாச்சு? ஈர்னா என்ன? ஒரு முட்டை போடுற ஒரு பூச்சி, அதை பேனாக்கி ஒருத்தன் பெருமாளாக்கிட்டான்ட்டு சொல்லுவாங்க. அந்த இதை நான் கிண்டல் அடிக்கலை, எங்கள் கிளவி அடிக்கடி சொல்லுவோம் அது. ரைட்டா? ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதை நீ பேசுகிறது யாருக்கும் ஒத்து வராரா அப்படின்னு சொல்லுவோம். பேன்னா அந்த தலையில் வந்து மைஸு, அந்த லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, மைஸுன்ற பாரு, லைஸு. ரைட்டா? பார்த்தீங்களா? சாதாரண ஒரு விஷயம். இதில் இப்படி தான் சொல்லி கொடுக்கணும், தோக்கணும். நீ உன் வாழ்க்கையில் தோத்தாதான், தோத்தவன்கிட்ட கேளு, ஜெயிச்சவன்கிட்ட என்றைக்குமே கேட்காத. ரைட்டா? ஏன்னா இந்த கல்வி முறையில் இருக்க மிகப்பெரிய ஆபத்து இதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெ ஜெயிக்கிறவனை தான் வந்து பாராட்டுவாங்க, தோத்தவன் எப்படி தோத்தான்ற கதையை கேட்க மாட்டான். இது வந்து எனக்கு இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ரைட்டா? இங்கே பாரு, இப்போ இந்த வியூ ஹிஸ்ட்ரி பாரு, எப் இதில் ஆரம்பித்தோம்? இங்கே கவனி, இப்படி ஆரம்பித்தோம். இங்கே கவனி, எப்படி ஆரம்பிச்சிச்சு? இந்த மாதிரி ஆரம்பிச்சிச்சு. எப்படி? இதான் ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதை. சரியா? இங்கே ஆரம்பிச்சிச்சு. இது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது. எஸ்டினா என்னன்னு தெரியாது, ரியல் நம்பரா காம்ப்ளெக்ஸ் நம்பரா என்னன்றது தெரியாது. ஸோ வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், நம்ம எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்மளை வந்து போட்டி இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கித்தான் எல்லா பேரண்ட்ஸும் இது பண்ணுவாங்க. ரைட்டா? இப்படி நீ எதையாச்சும் எடுத்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணு. இந்த சாஃப்ட்வேர்னால் இனிமேல் அவைலபிலிட்டியே இருக்காது. சரியா? இதெல்லாம் எங்கள் காலத்தோட முடிஞ்சுச்சு. ரைட்டா? ஏன் இப்போ இருக்கிறது காலகட்டத்தில் கல்வியை வந்து பொழுதுபோக்காக்க தெரியல உனக்கு. சரியா? இப்போ என்கிட்ட எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் நீ ரெண்டு நிமிஷத்தில் கொடுத்தீங்கன்னா நான் முடிச்சு கொடுத்துருவேன். நீ இப்போ என்கிட்ட கொண்டு வா, உன் வீட்டில் ஒரு பிரச்சனை, வெளியே என்னை நாய் துரத்துது, என்னை ஒருத்தன் வம்புழுக்கிறேன், இல்லை எனக்கு படிக்க முடியல, எதனாலும் கொண்டு வா, நான் சரி பண்ணிடுவேன். சரியா? ஏன் இது எங்கள் காலகட்டத்தில் இருந்த கல்வி முறை வேறு, உங்கள் காலகட்டத்தில் இருக்க கல்வி முறை கல்வி முறை வேறு. ஒருத்தன் அறிவார்ந்து செய்யக்கூடிய செயல்களுக்குரிய எந்த ஒரு தொழில்நுட்பமும் இந்த நாட்டில் உருவாகலை. இதை நான் தைரியமாக சொல்லுவேன். ரைட்டா? இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாடை நம்ம கேவலமாக சொல்லக்கூடாது, நம்ம தான் அதை உருவாக்கணும். இதை இன்றைக்கி ஜெனரேட்டிவ் ஏஐயில் யாருனாலும் உருவாக்கலாம். இது ஒரு software. ரைட்டா? இது எல்லாமே எல்லாத்துக்குமே கடலை கடலை எல்லாத்துக்கும் நீ போடலாம். இதில் ஒரு வினோதமாக ஒன்று காட்டுறேன் பாரு. எனக்கு ஏதாச்சும் ஒரு இது எஸ்விடின்ட்டு ஒரு அல்காரிதம் இருக்கும். அது என்ன அல்காரிதம் தெரியுமா? உலகத்திலேயே வந்து சாஃப்ட்வேரை வச்சு படம் வரைகிறது. இப்போ இந்த ஸ்பியரை வந்து நீ எந்த சைடு ரொட்டேட் பண்ணினாலும் என்ன ஆகாது, ரொட்டேட் ஆகாது பாரு, அப்படியே தான் வரும். ஆனால் இதே நீ வேறு இதெல்லாம் ரொட்டேட் பண்ணு, இந்த வடை மாதிரி இருக்குது பற்றியா, இதுக்கெல்லாம் ஃபார்முலா இருக்குது. எப்படி புளிஞ்சு எடுக்கிறேன்னா, ஸ்கேல் பண்ணுறேன்னா, இது போக இன்னமும் இருக்குது. இங்கே வரு, ஒரு கருவு இருக்குது, அந்த கருவை எக்ஸ்ட்ரூட் பண்ணுறேன். எதனா கேடில் தான் நீ பார்த்துருப்ப ரொட்டேட் பண்ணுறது எப்படி.
இப்படி இருக்கா? இதெல்லாம் என்ன கேல்குலஸில் வரும்ல, அந்த தான். ஏன் இவ்வளோ அட்வான்ஸான விஷயங்கள் என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா, இனி வர்ற ஜெனரேஷன் இதை விட கேவலமாக போவான். எக்ஸ்ட்ரூட பாரு, இப்படி ஒரு கருவு இருக்கா, இங்கிட்ட ஒரு கருவு இருக்கா, ரெண்டையும் சேர்த்து ஒரே கருவாக போடும் பாரு. இதை எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிடும். இதை நீ ஜெனரேட் கொடுத்தீங்கன்னா இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிடும். இது பேர் பேராமெட்ரிக் ஃபார்ம் த்ரீ டியில், ரைட்டா? உட்காந்து நான் வேறு இதுக்கு நீட்டுக்கு படிக்க வைக்கிறேன், நோட்டுக்கு படிக்க வைக்கிறேன். அப்புறம் இதில் ஃபோர் டி நீ பார்க்கலாம், சரியா? இப்போ இந்த டூல்ஸை நீ டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு நாலாவது டைமென்ஷன் இல்லை அஞ்சாவது டைமென்ஷன் வரைக்கும் நீ ட்ராவல் பண்ணலாம். இங்கே வரு, எக்ஸ் ஒய்யில் சுற்றுதா, ஒய் இசட்டில் சுற்றுதா? இது உனக்கு புரியுதா ஏதாவது? இசட் டபிள்யூவில் சுற்றுறது உள்ளே போயிட்டு வெளியே வருதா? ஏன்னா இது எல்லாம் ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும், க்யூப் க்யூபாக இருக்கும். இது ஒரு சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேரை செஞ்சது யார் தெரியுமா? ஒரு கரெக்டாக வண்டி. நான் சொன்னால் நம்ப மாட்டேன். ஏன்னா அது சாஃப்ட்வேரை செஞ்சவன் அதுக்குரிய ஒரு சன்மானத்தையோ பெருமையோ அவன் தேடிக்கலை. ஏன் இதை வந்து அவங்க அவங்க நாட்டில் இதை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க? இது இருந்துச்சுன்னா நீ இன்ஜினியர் இல்லையே, உன் பத்து வயசுலேயே நீ என்னென்னமோ ஆயிடுவ, ரைட்டா? இப்போ காம்ப்ளெக்ஸ் கிராஃப் கிராஃபர், காம்ப்ளெக்ஸ் கிராஃபரில் என்ன இருக்குது? அர்காண்டு, ரைட்டா? இது நான் வந்து இது நான் வந்து பெய்டு சாஃப்ட்வேர், ஓகேவா? பெய்டு சாஃப்ட்வேர், அந்த அப்போ இருந்த பெய்டு சாஃப்ட்வேர். இது இப்போ இருக்கா சார்னா இப்போ இல்லவே இல்லை தம்பி, ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இன்றைக்கி இல்லை தம்பி, என்றைக்குமே மாறாது இந்த விஷயங்கள்லாம். க அந்த கழுதை தெரிஞ்சு க அந்த வர வர மாமியாக கழுதை போன ஆளான மாதிரி இங்கேன்னு கிடையாது, உலகம் முழுக்க இதை தெரியாதவன் நிறையா பேர் இருக்கான். இன்னொன்று, இந்த இதையுமே நான் இதில் போட்டேன்னா நல்லாயிருக்கும், இங்கிலீஷில் போட்டேன்னா நல்லா ஓடும், பத்தாயிரம் இருபதாயிரம் ஓடும். இதில் போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒன்றும் புரிய போகிறதும் இல்லை. இப்போ நான் ட்ரான் போடுறேன், சிம்பிளிஃபைன் போடுறேன். இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாரு, இப்போ இதுக்கு டெரிவே இதுக்கு வந்து இன்டகிரேஷன் பண்ணுறேன் பார்த்தியா? இதை உடனே பிளாட் பண்ணுவேன், திரும்ப இன்டகிரேஷன் பண்ணுறேன், திரும்ப டெரிவேட்டிவ் பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுவேன். அப்போ பிள்ளைங்களுக்கு சிம்பாலிக் கேல்குலேஷன் இதை சொல்லிக் கொடுக்கும். இது டபிள்யூஎக்ஸ் மேக்ஸிமா. இந்த டபிள்யூஎக்ஸ் மேக்ஸிமான்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏதாச்சும் ஒரு இதை எனக்கு கொண்டு வா, எந்த கணக்கினாலும் கொண்டு வா, எவனாலும் கூட்டு வா, என்ன ஒரு பதினாறு மார்க் கணக்கை நான் பத்து நிமிஷத்தில் முடிச்சுக்காங்க. நான் அண்ணா யூனிவர்சிட்டியை ஏமாற்றுவது எப்படின்னு ஒரு வீடியோ போட போகிறேன். அண்ணா யூனிவர்சிட்டி வந்தாங்க அவன் சர்டிஃபிகேட்டை கொடுனாங்கன்னா நீயே வச்சுக்கண்டு போயிடுவேன், ரைட்டா? அவனெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கல்வியை சொல்லித்தரதுக்கு எவனுக்குமே தெரியல, அது ஓப்பனாக நான் டிக்ளேர் பண்ணுவேன். இப்போ இதை எக்ஸ் ஸ்கொயர்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். இதை வந்து நீ என்ன செய்யலாம், சைன் எக்ஸு எப்படி கேல்குலேட்டரில் இதாகுது, சைன் ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு போடுறேன், இது எப்படி ஆகுது அப்படின்னு கேளு. இதை சைன் ஃபிஃப்டி சிக்ஸுக்கு எவ்வளோ வருது? போதும் போதும். என்ன வருது இதில்? இது மாதிரி கிராஷ் ஆகும். இது ரொம்ப அட்வான்ஸான சாஃப்ட்வேர், சரியா? ஸோ இப்போ சைன் எக்ஸுக்கு போடுறேன், சரியா? சைன் அம் ஐம்பத்தாறுன்னு போடுறேன். கேல்குலேட்டரில் போட்டினாலும் சைனு எழுபத்தெட்டுன்னு போடுறேன். இதுக்கு எப்படி ஆன்சர் வருது? இதுக்கு ஒரு ஆன்சர் வருதா? இது எப்படி வருது? நல்லா ஞாபகப்படுத்து. நீனா வந்து டுவெல்த்து முடிச்சிட்ட, வெக்கமில்ல, சோத்தை தானே தின்ற அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு ஒரு காலத்தில். என்ன Sine x. ஏன்னா இப்போ இருக்கிற இதுங்கெல்லாம் என்ன செய்யுது, படித்ததை விட்டுட்டு என்னென்னத்தில் போய் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா பார்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதில் பாரு, கெட் சீரீஸ்ன்னு இருக்கா, கால்குலேட் சம் இருக்குது, கால்குலேட் ப்ராடக்ட் இருக்குது, சீரீஸ் அப்ராக்சிமேஷன் இருக்கா, இதில் டெய்லர் சீரீஸ்னு ஒன்று படிச்சிருக்கியா, இதை பாரு, இதில் முப்பது வரைக்கும் கொடுக்குறேன். மூவாயிரம் கொடுக்கவா? கொடுக்குறேன் பாரு. மூவாயிரம் கொடுத்தேன்னா நாளைக்கு தான் வரும், நான் போய் சாப்பிட்டு வரணும். ரைட்டா? அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி கொடுத்தேன்னா இந்த மாதிரி வருதா? இப்போ இதில் எழுபத்தெட்டுன்றதை போடு, கண்டினியூ, don't show this. சரியா? இப்போ இதில் சப்ஸ்டியூட் இப்படி நீ உன்னால் பண்ண முடியுமா? அந்த சாஃப்ட்வேர்லனாலும் பண்ணவே முடியாது. எக்ஸுக்கு என்ன போடுறோம், எழுபத்தெட்டு. அங்கே எவ்வளோ வந்துச்சு, என்ன என்ன எவ்வளோ?